திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டையில் பாலியல் தொல்லைகளிலிருந்து சிறுமிகளை பாதுகாக்க கோரி விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் மாபெரும் விழிப்புணர்வு பேரணி பிரச்சார கூட்டம் தெற்கு மாவட்ட செயலாளர் அவன்னா வெற்றி, ஒன்றிய செயலாளர் துரை ஈழ ராஜா ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. முத்துப்பேட்டை காவல் சரகத்திற்குட்பட்ட பகுதியில் பள்ளி சிறுமிகளிடம் தொடரும் பாலியல் குற்ற செயல்கள் மற்றும் சாதிய வன்கொடுமைகள் தொடர்வதை தடுத்து நிறுத்திட திருவாரூர் மாவட்ட ஆட்சி நிர்வாகம் உடனடியாக தலையீடு செய்து விழிப்புணர்வு பிரச்சாரங்களை அனைத்து பள்ளி கல்லூரிகளிலும் ஊராட்சி நகராட்சி பேரூராட்சிகளிலும் மாவட்ட ஆட்சியர் அவர்களின் நேரடி கண்காணிப்பில் பள்ளி கல்வித்துறை, கல்வி மேலாண்மை குழு, பெற்றோர் ஆசிரியர் கழகம், மக்கள் பிரதிநிதிகள், காவல்துறை, வருவாய்த்துறை, அனைத்து அரசியல் கட்சிகள் உள்ளிட்ட விழிப்புணர்வு பிரச்சார குழு அமைத்து பாலியல் தொல்லைகளிலிருந்து சிறுமிகளை பாதுகாக்க கோரி விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் தெற்கு மாவட்ட செயலாளர் ஆவண்ணா வெற்றி, முத்துப்பேட்டை ஒன்றிய செயலாளர் துரை ஈழராஜா ஆகியோர் தலைமையில் மாபெரும் விழிப்புணர்வு பேரணி பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. முன்னதாக முத்துப்பேட்டை புதிய பேருந்து நிலையம் அருகே விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் தெற்கு மாவட்ட செயலாளர் ஆவண்ணா வெற்றி விடுதலை சிறுத்தை கட்சி கொடியினை ஏற்றி வைத்து பின்னர் அருகில் உள்ள பெரியார் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். தொடர்ந்து புதிய பேருந்து நிலையத்திலிருந்து பழைய பேருந்து நிலையம் வரை சென்று பேரூராட்சி அலுவலகம் அருகே விழிப்புணர்வு பிரச்சார கூட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் மாவட்ட மகளிர் அணி செயலாளர் ராதிகா ஸ்டாலின், மகேஸ்வரி ஆசை தம்பி, மாவட்ட துணை செயலாளர் மகளிர் அணி பராசக்தி கார்த்திகேயன், திலகபதி கண்ணையன், ரெஜினா பானு, ராதிகா கார்த்திக், ஒன்றிய செயலாளர் அமுதா அரசப்பன், ஒன்றிய செயலாளர் சித்திக் நாச்சியார் மற்றும் மாநில மாவட்ட ஒன்றிய முகாம் பொறுப்பாளர்கள், அனைத்து அரசியல் கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் இறுதியில் முத்துப்பேட்டை நகர செயலாளர் குணா கண்ணதாசன் நன்றியுரை ஆற்றினார்.
மாவட்ட செயலாளர்கள் தலைமையில, மகளிர் அணி ஒன்றிய செயலாளர்கள் தலைமையில, அன்பு சகோதரி அருமை மகள் ஜெகதீஸ்வரி அவர்கள் தலைமையிலும் இந்த பேரணி துவங்குகிறது. பேரணியை துவங்கி வைக்க ஒன்றிய செயலாளர் முன்னிலையேற்று பின்தொடர்வோம் என அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். விடுதலை சிறுத்தை கட்சி சார்பில் உங்களுக்கு அன்பார்ந்த அன்பு கடித வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, மாவட்ட ஆட்சியரே, மாவட்ட ஆட்சியரே, மாவட்ட கண்காணிப்பாளரே,
மாவட்ட கண்காணிப்பாளரே,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக மாணவிகளை பாதுகாத்திடு.
விழிப்புணர்வு குழு அமைத்திடு, விழிப்புணர்வு குழு அமைத்திடு. தமிழக அரசு, தமிழக அரசு, மாவட்ட கண்காணிப்பாளரே,
மாவட்ட கண்காணிப்பாளர்,
மாவட்ட கண்காணிப்பாளரே,
மாவட்ட கண்காணிப்பாளர்,
மாவட்ட நிர்வாகமே, கல்வித்துறையே, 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 கல்வித்துறையே,
கல்வித்துறையே, கல்வித்துறையே,
பாலியல் தொல்லையில் இருந்து, பாலியல் தொல்லையில் இருந்து,
பாலியல் தொல்லையிலிருந்து, பாலியல் தொல்லையிலிருந்து,
விழிப்புணர்வு செய், விழிப்புணர்வு செய்,
விழிப்புணர்வு செய், விழிப்புணர்வு செய்,
விழிப்புணர்வு செய், விழிப்புணர்வு செய்,
விழிப்புணர்வு செய், விழிப்புணர்வு செய்.
உடனடியாக குழு அமைத்து, உடனடியாக குழு அமைத்திடு,
உடனடியாக குழு அமைத்திடு.
கல்வித்துறையே, கல்வித்துறையே,
கல்வித்துறையே, கல்வித்துறையே,
கல்வித்துறையே, கல்வித்துறையே,
கல்வித்துறையே, கல்வித்துறையே,
உடனடியாக குழு அமைத்து கல்வித்துறையே, கல்வித்துறையே,
காத்திடு. கல்வித்துறையே, கல்வித்துறையே,
மாணவிகளை பாதுகாத்திடு,
மாணவிகளை பாதுகாத்திடு,
மாணவிகளை பாதுகாத்திடு,
மாணவிகளை பாதுகாத்திடு.
காத்து அறிவுறுத்துறோம்,
அறிவுறுத்துறோம், அறிவுறுத்துறோம்.
கேட்கிறதா, கேட்கிறதா? விடுதலை சிறுத்தைகளுக்கு கோரிக்கை கேட்கிறதா?
விடுதலை ஊராட்சி ஒன்றியங்களில் ஒரு குழு அமைத்து உடனடியாக விழிப்புணர்வு செய்து மக்களை பாதுகாத்திட இந்த மாபெரும் பேரணி விளக்க பொதுக்கூட்டம். இந்த சிறுமிகளை பாதுகாத்து சாதிய வன்கொடுமைகளில் பாதிக்கப்படுபவர்களை பாதுகாத்திட குழு அமைத்து பாதுகாப்பு தருமாறு அன்புடன் கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி.
சிறுமிகளிடம் தொடரும் பாலியல் மற்றும் குற்றச் செயல்கள், சாதி வன்கொடுமைகள் தொடர்வதை தடுத்து நிறுத்திட ஆசிரியர்களின் நேரடி கண்காணிப்பில் பள்ளி கல்வித்துறை, கல்வி மேலாண்மை குழு, பெற்றோர் ஆசிரியர் கழகம், மக்கள் பிரதிநிதி விழிப்புணர்வு பிரச்சார குழு அமைத்து பாலியல் தொல்லைகளில் இருந்து சிறுமிகளை பாதுகாக்க கோரி விடுதலை சிறுத்தைகள் கட்சி.